கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவெளியை தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. 1 நாளாகமம் 22:16. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. தேவனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்ப தேவையான பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு முதலான சகல பொருட்களையும் தாவீது சவதரித்து தன் குமாரனாகிய சாலமோனிடத்தில் கொடுத்தான். சாலமோன் வாலிபனும் இளைஞனுமாயிருக்கிறான். ஆனால் அவனுக்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ள பணி மிகவும் பெரியதென்றும் தாவீது கண்டான். கர்த்தருக்காக கட்டப்படும் ஆலயம் சகல நேரங்களிலும் கீர்த்தியும் மகிமையும் உடையதாய் விளங்கும்படி மகா பெரிதாய் இருக்க வேண்டும் என்கிற வாஞ்சை அவனுக்குள் காணப்பட்டது. எனவே அந்த காரியம் வாய்க்கும்படி கர்த்தர் இஸ்ரவேலுக்காக மோசேக்கு கற்பித்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய சாலமோன் கவனமாயிருந்ததால் அவன் பாக்கியவானாயிருப்பான் என்றும் அவன் பலங்கொண்டு தைரியமாயிருக்கும்படியும் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கும்படியும் கூறினான். ஒரு தகப்பனாய் மகனுக்கு ஆலோசனை கூறி அவனை தைரியப்படுத்தி அவனை கர்த்தர் உண்மையும் உத்தமமாய் பின்பற்றினால் அவனுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலும் அவர் அவனை ஆசீர்வதித்து சகலத்தையும் கைகூடி வர பண்ணுவார் என்று எடுத்துரைத்தான். தன் குமாரனாகிய சாலமோன் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய அடிச்சுவடிகளை பின்பற்றினாலே அன்றி எவ்வளவுதான் மனிதர்கள் பொருட்கள் இருந்தாலும் அந்த மாபெரும் பணியை நிறைவேற்றி முடிக்க முடியாது என்பதை தாவீது நன்கு அறிந்திருந்தான். எனவே சாலமோன் தேவனை உறுதியுடன் பற்றி கொண்டு எழும்பி காரியத்தை நடக்கும்படி அவனை உறுதிப்படுத்தினான். இன்று தாவீதை போல் எத்தனை பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கூறி கர்த்தரை பற்றி கொள்ளும்படி அவர்களை உற்சாகப்படுத்துகின்றனர். தேவனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்பும்படி தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை உற்சாகப்படுத்தினான். தேவனுடைய திருச்சபைகளை கட்டி எழுப்பும்படி உங்கள் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகிறீர்களா? தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படி அவளை திடப்படுத்துகிறீர்களா? தேவனை உண்மையாய் நேசிக்கிற தாயும் தகப்பனும் தங்களுடைய பிள்ளைகள் தேவனுக்கு சாட்சியாய் வாழ்வதைக் கண்டு மகிழ்வார்கள். அதே வேளை சர்வவல்ல தேவனாகிய கர்த்தருக்கு அவர்கள் ஊழியம் செய்வதை காணவும் ஆவலோடு இருப்பார்கள். நீங்கள் பெற்றோராய் இருந்தால் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பும்படி தாவீதுக்குள் காணப்பட்ட இந்த நற்குணம் உங்களுக்குள் காணப்படும்படி செபியுங்கள். தேவன் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு பலனளிப்பார். ஒருவேளை நீ ஒரு வாலிபனாய் இருந்தால் இந்த வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே உன்னை ஒப்புக்கொடு. ஆண்டவருக்கென்று ஏதாகிலும் செய்ய உன் மனதை திடப்படுத்து. உன்னிடத்தில் இருக்கிற பொண்ணோ வெள்ளியினாலோ நீ எதையும் சாதிக்க முடியாது. உன் வாழ்க்கையில நீ எதையும் முன்னேறவும் முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்கு இருக்கிற படிப்பு, உனக்கு இருக்கிற தாலந்து, உனக்கு இருக்கிற கிருபை, உனக்கு இருக்கிற வேலையை வைத்து நீ முன்னேறி விடலாம் என்று நீ நினைப்பது உனக்குள்ளே நீ போடுகிற ஒரு தவறான கணக்கு.
ஆண்டவருக்குள் நீ பலங்கொண்டு திடமனதாயிருந்து ஆண்டவருக்கு நீ எதையாகிலும் செய்யும் போது கர்த்தர் உன்னை உயர்த்துவார். கர்த்தர் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே நிறுத்துவார். உன் கால்கள் மான்கால்களைப் போல் மாற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு பெற்றோர்களாய் இருப்பீர்களானால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளை ஏதாகிலும் ஒரு ஊழியத்திலே அர்ப்பணித்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்களை அதிலே உற்சாகப்படுத்துங்கள். அவர்கள் செய்கிறை பார்த்து ஆண்டவரை துதியுங்கள். இப்படிப்பட்ட ஒரு சந்ததி எனக்கு தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் பிள்ளைகளை தேவனுக்குள் நீங்கள் வழிநடத்தி விட்டால் அவர்கள் உலகத்திற்குள்ளே போக மாட்டார்கள். உலகத்தின் இச்சைகள் அவர்களை மேற்கொள்ளாது. உலகத்தின் சுபாவங்கள் அவர்களுக்குள்ளே வராது. இன்றைக்கு நீ ஒரு வாலிபனாய் இருந்தால் இன்றைக்கு தேவனுக்கு உன்னை அர்ப்பணி. உனக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார். இன்னும் அவர் உனக்கு நன்மைகள் செய்ய வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு வழி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆதியில் இருந்த அன்புக்கு திரும்பி வா. ஆண்டவருக்கென்று ஏதாகிலும் செய். வாரத்தில் ஒரு நாளாவது தேவனுக்கென்று ஒரு மணி நேரத்தை அர்ப்பணித்து பார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இன்று நீ தேவனை விட்டு பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறாய், தூரமாய் இருக்கிறாய், ஆதியிலே கொண்டிருந்த அன்பை இழந்திருக்கிறாய் என்று தேவன் உன் பேரில் ஒரு குறை உண்டு என்று சொல்லுகிறார். கர்த்தரிடத்திலே திரும்பு, எழும்பு சியோனே எழும்பு, உன் தூசியை உதறிவிட்டு எழும்பு. விருத சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் உன்னிடத்தில் பிரவேசிக்க ஒப்பு கொடுக்காதே. உன் கழுத்தில் உள்ள நுகங்கள் கட்டுகள் உடையட்டும். கர்த்தர் உன்னை அலங்காரமான வஸ்திரத்தினால் உடுத்தி வைக்கும்படி கடந்து வந்திருக்கிறார். உன் தூசி உன் உலகத்தின் கிரியைகளை விட்டு எழும்பி வெளியே வா. கில்காலை விட்டு வெளியே வா. நீ உனக்குள்ளே இருக்கிற ஒரு கோட்டையை விட்டு வெளியே வா. கர்த்தருக்காக ஏதையாகிலும் செய். கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உன்னுடைய பலவீனத்திலே உன்னுடைய பலனை பரிபூர்ணமாய் விளங்கச் செய்வார். உன் பொருளாதார நெருக்கடிகளை கர்த்தர் மாற்றுவார். உன் குடும்பத்திலே ஒரு பெரிதான சமாதானத்தை உனக்கு தருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, சாலமோனுக்கு தாவீது எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவருடைய ஆலோசனை தான் அவனை முன்னேறி செல்லும். ஆண்டவருக்காக அவன் சார்ந்து ஜீவிக்கிற ஒரு ஜீவியந்தான் அவனை முன்னேறச் செய்யும் என்று சொல்லி, இதோ நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, எழும்பி உன் காரியத்தை நடப்பி என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஆலோசனை சொன்னதை நாங்கள் பார்க்கிறோமே. தகப்பனாய் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாவற்றையும் செய்தாலும் உலக பிரகாரமாய் உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் உம்மாலே மாத்திரமே தான் வரும் என்பதை தாவீது அறிந்து சாலமோன் முற்றிலும் உம்மை சார்ந்து கொள்ளத்தக்கதாக கொடுத்த ஆலோசனை போல் ஒவ்வொரு உலக பிரகாரமான தகப்பனும் தன் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஆலோசனைகளை தந்து ஆண்டவரே கர்த்தருக்குள் அவர்கள் களிகூறுவதை பார்த்து மகிழ கர்த்தர் கிருபை செய்யும். வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஏதாகிலும் கர்த்தருக்காக தங்களை அர்ப்பணித்து செய்யும் போதுதான் அவர்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள் உடையும்.
வாசல்கள் திறக்கப்படும், உயர்வு வரும், வாலாக்காமல் தலையாக்குவீர், கீழாக்காமல் மேலாக்குவீர் என்ற உணர்வை தருவீராக. இன்றைக்கே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் தங்களை அர்ப்பணிக்கட்டும், ஆதி அன்புக்கு கடந்து வரட்டும். ஆதியிலே செய்த பிரதிஷ்டை, ஆதியிலே செய்த பொருத்தனை, ஆதியிலே செய்த உடன்படிக்கை, ஆதியிலே செய்த ஊழியம், கர்த்தருக்காக நின்ற வைராக்கியத்திலே எழும்ப கர்த்தர் கிருபை செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. Amen.